Jesus க்கே புகழ், Jesus க்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி லலிதா சொல்றாங்க, எனது பேத்தி மோனிகா இரண்டாவது குழந்தை சுகப்பிரசவத்தில் அழகான பெண் குழந்தை பெற்றெடுத்தாள். மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி சுமதி சொல்றாங்க, எனது மகனின் திருமணத்தை எந்த ஒரு தடையுமின்றி கானாவூர் திருமணத்தை போன்று நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி கிளென்சி சொல்றாங்க, எனது சகோதரியின் மகள் ரொம்ப கஷ்டப்பட்டாள் காய்ச்சலுடன். நான் அவளுக்காக பொருத்தனை செய்து ஜெபித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறாள். அன்று பேதுருவு மாமியாரின் காய்ச்சலை கடிந்து கொண்டது போல என் சகோதரியின் மகள் காய்ச்சலை கடிந்து கொண்ட கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ரஞ்சிலா சொல்றாங்க, போன வாரம் செவ்வாய் அன்று புளியம்பட்டியில் நல்லபடியாக எந்த ஒரு தடையுமின்றி அன்னதானத்தை நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி கெல்பா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து என் உறவினரின் மகனும் மருமகளும் அடிக்கடி சண்டை போட்டு பிரச்சனையோடு இருந்தார்கள். வேறு நபரிடம் ஜெபிக்க சொல்லும் போது அவர்கள் பிரிந்து விடுவார்கள். ஆனால் நான் அவர்களுக்காக இறை நம்பிக்கையோடு மனம் ஒத்து ஒவ்வொரு வாரமும் இறை இரக்கத்தின் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன். என்னுடைய ஜெபம் தூவம் போல் அவர் முன்னிலையில் கேட்கப்பட்டு உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உனக்கு தருவேன் என்ற இறைவார்த்தைக்கிணங்க இப்போது இருவரும் சேர்ந்து வாழ்கிறார்கள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி கெல்பா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் மகளுக்கு காய்ச்சல் விட்டு விட்டு அடித்து கொண்டே இருந்தது. பிரதரிடம் போன் பண்ணி ஜெபிக்க சொன்னேன். டைபாய்டு காய்ச்சலாக இருக்கும் என்று பயந்து போனேன். பிறகு பிரதர் ஜெபித்த பிறகு காய்ச்சல் விட்டு விட்டது. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி கெலினா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது கொழுந்தன் வீட்டில் நடந்த முதல் திருவிருந்து நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி லலிதா சொல்றாங்க, எனது வீட்டின் சாவி தொலைந்து விட்டது, எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. பிறகு பிரதரிடம் ஜெபம் பண்ண சொன்னேன். பிரதர் 53 ஜெபமாலை சொல்ல சொன்னார்கள். நானும் ஜெபமாலை சொல்லி முடித்த பிறகு போய் பார்த்தேன், சாவி கிடைத்து விட்டது. தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று இறைவார்த்தைக்கிணங்க தேடிய எனக்கு திருப்பி எடுத்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஜெஸ்வா வென்சிலா மணப்பாட்டிலிருந்து சொல்றாங்க, ஜெஸ்வா வென்சிலா தம்பதியர் எங்களுக்கு திருமணமாகி 9 வருடமாகிறது. 8 வருடம் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியிருந்தோம். நிறைய மருத்துவம் பண்ணியும் பலன் இல்லாமல் இருந்தது.
Jesus க்கே புகழ், மரியே வாழ்க. என்னோட பேர் வென்சிலா.
என்னோட கணவர் பேர் ஜெஸ்வர். எங்களுக்கு மணப்பாடு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி மே 17லேருந்து 9 வருஷம் பிறந்திருக்கு. 8 வருஷமாக குழந்தைக்காண்டி காத்திருந்தோம். எவ்வளோ மருத்துவ இது பண்ணி என்ன பிரச்சனைன்னே தெரியல, தள்ளி போய்கிட்டே இருந்தது. போன வருஷம் என் தோழி சரண்யா அவங்க வந்திருக்கிறாங்க, அண்ணா இருக்கிறாங்க. அவங்க மூலியமாக எதர்ச்சியாக பஸ்ஸில் போகும்போது தான் அவங்க மனசுல அவங்ககிட்ட புலம்பும்போது அவங்க சொன்னாங்க, Irakkathin Ootru ஆண்டவர் யூடியூப்பில் இருக்குது, நீ கவனி அப்படின்னாங்க. நான் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு நம்ம போகலாம் போகலாம். ஒரு நாள் வந்தோம், அவ்வளோ நிறைவாக இருந்தது மனசுக்கு. மாதாட்ட அழுது ஜெபிச்சோம். போன செப்டம்பரில் எங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிச்சு. ஹாஸ்பிட்டல் மாற்றி பார்த்தோம், அந்த மாதமே சக்ஸஸ் ஆச்சு. இயேசுக்கே புகழ். நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்ச பரிசு தான் மாதா கிட்ட இருந்து வந்த பரிசு. மாதாமாவுக்கு சாட்சி சொல்லணும். நான் ஒவ்வொரு வாட்டி என் பிள்ளைய கொஞ்சும் போதும் மாதா தந்த பரிசுன்னு சொல்லி தான் கொஞ்சுவேன். எனக்கு இன்னைக்கு இவ்வளோ தைரியம் வந்திருக்குன்னா அதுவுமே மாதாம்மா தந்தது தான். எனக்கு அழுக வரும்னு சொல்லிட்டு தான் நான் முன்னருமே எழுதிட்டு வந்துட்டேன். Thank you bro. குழந்தை மே 22 பிறந்தாங்க. பிறந்த உடனே ஒரு வாட்டி தான் அழுதாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கஷ்டம் மறுநாள்ல இருந்து கொஞ்சம் அன்னைக்குலேருந்தே கொஞ்சம் மூச்சு திணறல் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. திரும்ப மறுநாள் நான் ஐசியூக்குள்ளே கண்ணு முழிக்கும் போதே என் பிள்ளைய பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. கஷ்டம் 6வது நாள் கழிச்சு தான், 6வது நாள் தான் நான் என் குழந்தைய நான் நேரில் பார்த்தேன். அது வரைக்கும் பார்க்கல. என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, யாது பண்ணுறாங்க ஒன்றுமே தெரியல. என்ன பண்ணுறாங்க, குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆக்சிஜன் வைத்தா ஆக்சிஜன் நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் நேரம் எடுத்ததுக்கப்புறம் திரும்பியும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகுறான். அது என்ன பண்ணுறதுன்னே தெரியல. டாக்டரும் குழம்பி போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரதருக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், பிரதர் கொஞ்சம் எங்களுக்காண்டி ஜெபிங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல, தெளிவான ஒரு விளக்கமே தர மாட்டேங்காங்க குழந்தைய பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பிரதர் ஜெபிச்சுட்டு சொன்னாங்க, குழந்தைக்கு ஒன்றுமே இல்லை, அவன் ஆரோக்கியமாக தான் இருக்கான் அப்படி சொன்னாங்க. இயேசுக்கே புகழ். அதே மாதிரியே டாக்டர் சொன்னாங்க, அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கான், ஆனால் கொஞ்சம் மானிட்டர் பண்ண வேண்டியிருக்கு அப்படி சொன்னாங்க. சொல்லவும் இது தாய்ப்பால் அன்னைக்கே மறுநாளே பிரதர் ஜெபிச்சு மறுநாளே அவங்க வந்து சொன்னாங்க, இது அது வரைக்குமே பிள்ளைக்கு ட்ரிப்ஸு தான் ஏறிட்டு இருந்தது.
நீங்கள் வந்து மறுநாள் தாய்ப்பால் தாய்கிட்ட இருந்து பால் பீச்சிட்டு வாங்க, டியூப் மூலியமாக கொடுக்கணும் அப்படி சொன்னாங்க. அப்புறம் அதுலேருந்து ஒரு 2 நாள் டியூப் மூலியமாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. திரும்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு, பிள்ளைய நேரில் பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சு. என்னையோ நான் அருள்ராஜில் இருந்தேன், பிள்ளை ஜிஹெச்சில் இருந்துச்சு. நான் மாதாக்கிட்ட வேணும், மாதாம்மா என் பிள்ளைய பார்க்கணும், எப்படியாவது டாக்டர் மனசை மாற்றி, ஏன்னா ஸ்டிச்சஸ் சிசேரியன் தான், ஸ்டிச்சஸ் பிரிக்காமல் எந்த ஹாஸ்பிட்டலும் டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டாங்க. டாக்டர்கிட்ட கேட்டு அவங்க நீங்கள் உங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் போகிறதா இருந்தால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 மணி நேரம் தான் பெர்மிஷன் தந்தாங்க. அந்த 1 மணி நேரம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு என் பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்தேன். எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு மனசே கேட்கல, என் பிள்ளை அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாதா மட்டும் வேண்டாம், பால் பீச்சிட்டு போனாலும் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. மாதாம்மா என் பிள்ளைய மாரோட வச்சு கொடுக்கணும். இயேசுக்கே புகழ், நான் எதிர்பார்க்கவே இல்லை. மறுநாளே பெரிய ஆஸ்பத்திரியிலேருந்து டக்குன்னு ஐசியூக்குள்ள இருக்க பிள்ளைக்கு சொல்லிட்டாங்க, தாயை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தங்கியிருந்த ஆஸ்பத்திரியிலேயே நீ அன்னைக்கே ஸ்டிச்சஸ் பிரித்து உங்களுக்கு நாளைக்கு தான் ஸ்டிச்சஸை பிரிக்கணும், உங்களுக்கு இன்றைக்கே நான் அட்வான்ஸாக பிரிச்சிடுறேன், உங்களுக்கு ஆறிடுச்சு அப்படின்னு சொல்லி அன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க சொல்லு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போன தேடிலேயே என்ன உடனே கையில் குழந்தைய தருவாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஐசியூக்குள்ளே இருக்கிற பிள்ளைய டக்குன்னு தரமாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகும் சொல்லிட்டு பத்திரமா வச்சிருக்க பிள்ளைய டக்குன்னு போன ஒரு அரை மணி நேரத்துலேயே கையில் தந்தாங்க. தந்து மாரில் வச்சு பழக்குங்க பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்த உடனே கையில் வாங்கி ஒவ்வொரு வாட்டியும் என் பிள்ளைய முத்தம் கொஞ்சம் போது மாதாமாக்கு தான் நன்றி சொல்லுவேன். அதுலேருந்து ஒரு 2 நாள் வார்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி மாட்டே பெண் பிள்ளை ஆரோக்கியமாக இருக்க சொன்னதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு அனுப்புனாங்க. இயேசுக்கே புகழ் மாதிரியே வாழ்க.
நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம்.
அவங்க மகனின் பெயர் மரிய சகாய நேசன். மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தைக்கிணங்க என்னையும் என் பிள்ளையும் அழிவின் படுகொலியினின்று தூக்கி எடுத்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே.